என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. நாம் தொடர்ந்து புரட்சித் தலைவர் MGR அவர்களை பற்றியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் பல வீடியோக்கள் போட்டு வருகிறோம். இன்றைக்கு புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய கட்சி எந்த அளவுக்கு அவர் இல்ல அவர் பெயர் சொல்லாமல் பலம் இழந்திருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் MGR எப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான மனிதராக, தலைவராக இருந்தார், நம்பகத்தன்மை கொண்டவராக இருந்தார் என்பதற்கு அவரை பற்றி அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன சில விஷயங்கள். எம்ஜிஆரை அவர் எந்த அளவுக்கு மதித்தார், நேசித்தார் என்பதற்கு அண்ணா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளே இங்கு உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். MGR அரு அருமருந்தை போன்றவர், அதாவது நோய் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தை போன்றவர் MGR என்று சொல்லியிருப்பார். எம்ஜிஆரை பாராட்டுவது என்பது என்னை நானே பாராட்டிக் கொள்வது போல என்று அண்ணா சொல்லியிருக்கின்றார். என் மடியில் வந்து விழுந்த MGR என்ற கனியை என் இதயத்தில் எடுத்து வைத்துக் கொண்டேன். உழைப்பின் பலனை நல்ல பல நற்பணிகளுக்கு செலவிட்டு வருபவர் தோழர் என் தம்பி MGR. அன்பு காட்டவே பிறந்த இதயம் எம்ஜிஆருடைய இதயம். பணத்தாய் பணத்தை பணத்தை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்திவிடும் கண்மணியாக இருப்பவர் நம்ம MGR. MGR நம்முடைய ஆளாக இருப்பதில் நமக்கு பெருமை. தேடி போய், அதாவது ஏழைகளை தேடி போய் அவர்களின் கண்ணீரை துடைத்து கை கொடுக்கின்ற MGR வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல். கொள்கை பற்றோடும் நேசத் தொடர்போடும் பணியாற்றி வருபவர் அன்பு தம்பி MGR. அவர் கழகத்தை விட்டு கழகத்தை துறந்து விடுவதோ, கழகம் அவரை இழந்து விடுவதோ நினைத்து கூட பார்க்க முடியாதது என்று அண்ணா சொன்னார். அவர் இருந்திருந்தால் MGR எப்போதும் திமுகவின் அண்ணாவின் அண்ணாவினுடைய திமுகவிலே இருந்திருப்பார் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
புரட்சி நடிகர் MGR அவர்கள் எந்த துறையை மேற்கொண்டாலும் அதில் வெற்றி பெறுவார். அவர் அவர் எந்த துறைக்கு போனாலும் அந்த சாமர்த்தியம், திறமை அவருக்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அரசியலில் பொறுப்பேற்று செயல்பட்டால் அதிலும் கூட அவருடைய தனி முத்திரை பதிப்பார் MGR என்று அண்ணா அன்றைக்கே சொல்லிவிட்டார். நடிகர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர் புரட்சி நடிகர் MGR. அரசியலில் தவி அரசியலில் தாவி புகுந்தார், மக்களுக்கு உதவுகிறார், உதவ வேண்டும் என்று துடிக்கின்றார், செய்து கொண்டே இருக்கின்றார், ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றார். அதுதான் எம்ஜிஆரின் உயர்ந்த பண்பு. MGR பேச்சை மக்கள் கேட்டால் பத்து லட்சம் மக்கள் மனம் திரும்புவார்கள். ஆனால் MGR தான் சொன்னார், குடிக்காதே, பீ பீடி பிடிக்காதே, புகை பிடிக்காதே என்று சொன்னதால் MGR சொன்ன அந்த வாக்குக்காக இன்று வரையும் பல மனிதர்கள் குடியை விட்டு, பீடி சிகரெட்டை விட்டு இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். அது எம்ஜிஆருக்காக, அவர் சொன்ன சொல்லுக்காக இருக்கின்றவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். MGR அவருடைய உள்ளம் மிக பெரியது. MGR அவருடைய உள்ளம் மிக பெரியது. எல்லோருக்கும் உதவ வேண்டும், எல்லோரையும் அரவணைத்து போக வேண்டும், எல்லோரையும் தன்னுடைய நண்பர்களாக, தம்பிகளாக, அண்ணன்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பெரிய உள்ளம் படைத்தவர் MGR. எம்ஜிஆருடைய குணம் தங்கம் போன்றது. தங்கத்தை உருக்கி என்ன பொருள் செய்தாலும் அழகாக இருப்பதைப் போல எம்ஜிஆருடைய நேர்மையான உள்ளம் எதில் ஈடுபட்டாலும் வெற்றிகளை செய்யும், வெற்றிகளை பெறும் என்று அண்ணா சொன்னது போல அவர் எதை எடுத்தாலும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றார் என்பது சொல்ல வேண்டிய நிலை உங்களுக்கே புரியும். நம் நாட்டின் தலை சிறந்த மகனாக, ஒரு சிறந்த குடிமகனாக எம்ஜிஆரை நான் காண்கின்றேன் என்று அண்ணா சொல்லியிருக்கின்றார். கடுமையான உழைப்பால் கொள்கை பிடிப்புமே இன்று MGR பெற்றுள்ள வெற்றிக்கு காரணம். அவர் கழகத்தின் கண்மணி, கலை உலகத்தின் நன்மணி, குணத்தில் தங்கம், குதித்தால் சிங்கம். இப்படி எம்ஜிஆரை அணுவணுவாக ரசித்து பாராட்டி புகழ்ந்து தள்ளியிருப்பவர் வேறு யாரும் அல்ல, அறிஞர் அண்ணாதான். அறிஞர் அண்ணாதான் பல மேடைகளில் பேசும்போது எம்ஜிஆரை பற்றி சொன்ன விஷயங்களை தான் இங்கு நான் உங்களை வாசித்து காட்டினேன். இது எல்லாமே அண்ணா எம்ஜிஆரை பற்றி சொன்னவை, எல்லாம் உண்மையானவை, பொய்யான தகவல்கள் அல்ல. உண்மையாக எம்ஜிஆரை அண்ணா எவ்வளவு நேசித்தார், எவ்வளவு பாராட்டினார், மதித்தார் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. அண்ணா முதல் முறையாக ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததும் அந்த வாக்காளர் பட்டியலை, அதாவது அடுத்த முத அடுத்த அமைச்சர்கள் யார் யார் என்கின்ற பட்டைய பட்டியலை எம்ஜிஆரிடம்தான் அனுப்பி வைத்தார். MGR தான் யாருக்கு நீ தம்பி நீ யாருக்கு பதவி தரலாம், யாருக்கு பதவி தர வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அதை நீயே தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் MGR அந்த பட்டியலை ஓகே செய்து அதில் ஒருவரை மட்டும் மாற்ற வேண்டும் என்று சொன்னார். அதை எம்ஜி அண்ணா செய்தார். அதே போல தம்பி நீயும் ஒரு அமைச்சராக வேண்டும் என்று அண்ணா சொன்னபோது, வேண்டாம் அண்ணா, உங்களுடைய தம்பியாகவே நான் இருப்பேன் என்று MGR சொன்னார். அப்படிதான் கடைசி வரையும் அண்ணாவின் தம்பியாக தான், அண்ணாவை போற்றுகின்ற ஒருவராகத்தான் MGR இருந்தார். அண்ணாவின் மீது அவ்வளவு பாசம் பக்தி கொண்டிருந்தார் MGR. அதே போல MGR மீது எந்த அளவுக்கு அன்பும் நேசமும் கொண்டிருந்தார் அண்ணா என்பதற்கு இந்த பாராட்டு மொழிகள் ஒரு உதாரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.